Hello friends, welcome to sowndharyasowmiyam YouTube channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு லஞ்ச் ரெசிபி தான். அது என்ன ரெசிபி அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இது எல்லோருக்குமே ரொம்ப பிடித்தமானது. இது எப்படி ஈஸியாக செய்யறதுன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துக்கலாம். நீங்கள் முன்னாடியே கெஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க, வெஜிடபிள் பிரியாணி தாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு எல்லாருக்குமே தெரியும், காய்கறிகள் தான். இந்த காய்கறிகளில் முக்கியமான பங்கு வந்து வெங்காயம். வெங்காயம் வந்து நம்ம எந்த அளவுக்கு காய்கறிகள் போடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம சரிபாதியாக போட்டால் தான் அந்த பிரியாணின்றது டேஸ்ட் அளவு கொடுக்கும். அதனால் வந்து ஒரு அரை கிலோ காய்கறிக்கு நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வெங்காயம் நீட் நீட்டாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டி வச்சுருக்கேன். சாம்பார் வெங்காயமும் கொஞ்சம் போட்டிருக்கேன். இந்த சாம்பார் வெங்காயம்னு சொல்லக்கூடிய சின்ன வெங்காயத்தை நீங்கள் ஆட் பண்ணி பாருங்களேன். அது வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, அதை கூட ஆட் பண்ணி போட்டு பாருங்கள். அந்த பிரியாணியோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். 3 தக்காளி கனிஞ்ச தக்காளியாக வெட்டி வச்சுருக்கேன். 2 உருளைக்கிழங்கு நான் வந்து அறுத்து வச்சுருக்கிறேன். பீன்ஸு, அவரைக்காய், கேரட்டு, இதெல்லாம் காலிஃப்ளவர், இந்த காய்கறிகள்லாம் நம்ம பிரியாணிக்கு சேர்க்கக்கூடிய காய்கறிகள். அதெல்லாம் வந்து நீட் நீட் வாக்கில் எனக்கு பிடித்த அளவு மாதிரி நான் வெட்டி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் காய்கறியை வந்து எப்படி உங்களுக்கு பிடிக்குமோ அந்த அளவுகளோடு நீங்கள் வெட்டி வச்சுக்கலாம். இந்த காய்கறிகள் வந்து வெஜிடேரியனை பொறுத்தவரையில் காய்கறி வெஜிடேரியனாக இருந்தாலும் சரி, நான் வெஜிடேரியனாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு கறியாக இருந்தாலும் காய்கறியாக இருந்தாலும் அதிக லெவலில் போட்டால் தான், சாதத்தை விட அது அதிகப்படியாக இருந்தால் தான் நம்மளுக்கு அந்த பிரியாணி வந்து டேஸ்ட் கொடுக்கும். அதனால் வந்து இதை மனசில் வச்சுக்கிட்டு போடுங்க. இதில் இன்னும் கூடுதல் சுவைக்கு வந்து மீல் மேக்கர்னு சொல்லக்கூடிய அந்த சோயா பீன்ஸும் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு வச்சுருக்கேன். அது நடுநடுவில் நம்ம கடிச்சு சாப்பிடும்போது அந்த கறியோட ஃபீலிங் இருக்கும். அதனால் வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். முன்ன சொன்ன மாதிரி நான் காலிஃப்ளவரையும் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் இன்னும் கூடுதல் சுவைக்கு நம்ம என்ன சேர்க்கலாம் அப்படின்னாக்க, பன்னீர் இருந்தால் அதை சேர்க்கலாம். பச்சை பட்டாணி இன்னும் கூடுதல் நல்லா இருக்கும். அந்த பச்சை பட்டாணி பார்க்குறதுக்கு போட்ட உடனே பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அது என்கிட்ட இல்லாதனால அதை சேர்க்கலை. இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான புதினா கொத்தமல்லி ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு ரெண்டையுமே சேர்த்து நான் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த புதினா கொத்தமல்லி நீங்கள் ஆட் பண்ணாதான் அதோட வாசனையே நம்மளுக்கு வந்து ரொம்ப அது இது கொடுக்கும். அதனால் வந்து இந்த புதினா கொத்தமல்லியை கண்டிப்பாக சேருங்க. உங்கள்கிட்ட இல்லைனாலும் கடையில் வாங்கி கொஞ்சம் போட்டு சேர்த்தாதான் அந்த பிரியாணியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த இதுக்கெல்லாம் வந்து பிரியாணிக்கு வந்து கண்டிப்பாக இஞ்சி பூண்டு விழுது இல்லாமல் இல்லை, அதை நம்ம அரைக்க போகிறோம். நம்ம இஞ்சியும் பூண்டும் சரிபாதி அளவு எடுத்து அரைச்சிருக்கோம். அதுலேயே ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கேன். இது என்னோட காரத்துக்கு வேணும் அப்படின்றனால இந்த பச்சை மிளகாய் சேர்த்து நான் அரைச்சிருக்கேன். இது உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி பிடிக்கல அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ தாளிக்க போகிறோம். இப்போ நான் வந்து குக்கரில் தான் தாளிக்க போகிறேன். நீங்கள் பாத்திரத்தில் கூட இதை தம் போட்டு செய்யலாம். குக்கரில் தான் செய்யணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. இப்போ இது தாளிக்கிறதுக்கு நான் ஸ்பைசஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது பிரிஞ்சி இலை, கிராம்பு, இதெல்லாம் வந்து அன்னாச்சி பூ, பட்டை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது நீங்கள் போடணும்னு விருப்பப்பட்டால் போடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கடைகளில் விற்கக்கூடிய அந்த பிரியாணி மசாலா வாங்கியிருந்தீங்கன்னா இந்த ஸ்பைசஸ் போட்டு தாளிக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பிரியாணி மசாலாவிலேயே அவங்க அதிகப்படியாக சேர்த்துருப்பாங்க. நம்மளும் இதை கூடுதல் சுவைக்கு நம்ம போட்டோம்னா கசப்பு ஏற்பட்டுரும். இந்த பிரியாணி வந்து கொஞ்சம் கசப்பு ஏற்படும். அதனால் வந்து பாக்கெட் வாங்கி போடுற மாதிரி இருந்தாக்கா இந்த ஸ்பைசஸை அவாய்ட் பண்ணிவிட்டு நேரடியாக காய்களை தாளிச்சு விடுற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ நான் வந்து எண்ணெயும் ஒரு எண்ணெய்ன்னு பார்த்தீங்கன்னா அரை கிலோ காய்கறிக்கு ஒரு 200 எண்ணெயாவது நம்ம சமையல் எண்ணெய் ஊற்றணும். அதன்படி நான் எண்ணெயும் ஒரு ஸ்பூன் வந்து நெய்யும் ஊற்றிட்டு நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயம் போட்டிருக்கேன். ஸ்பைசஸ் ஒன்று ஒன்று போட்டிருக்கிறேன். நான் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளும் போட்டிருக்கிறேன். பாக்கெட்டில் வாங்கின மிளகாத்தூளும் போட்டதுனால நான் ஸ்பைசஸ் போட்டிருக்கேன். நீங்கள் ஃபுல்லாக பாக்கெட்டில் வாங்கின அந்த மிளகாத்தூளை போடுற மாதிரி இருந்தீங்கன்னா, வெஜ் பிரியாணி மசாலா போடுற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த ஸ்பைசஸை அவாய்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கசப்பு ஏற்பட்டுரும் சாதம், அதனால் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு நல்லா வதங்கணுன்ற அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு நம்ம வதக்கினா போதும். எல்லா காய்கறியுமே ஓரளவுக்கு வதங்கினா போதும். அந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ நான் வந்து கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கருவேப்பிலை போட்டிருக்கேன். மேக்சிமம் நிறைய பேர் வந்து பிரியாணிக்கு வந்து கருவேப்பிலை போட மாட்டாங்க. எனக்கு வந்து பிடிச்சிருக்குன்றனால நான் கருவேப்பிலை போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ காய்கறிகள் வெட்டி வச்சிருக்க காய்கறிகளை ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துக்கலாம். எல்லா காய்கறிகளையுமே மொத்தமாக போட்டுடலாம். இந்த காய்கறிகளை தான் போடணும், முன்னாடி போடணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. வெட்டி வச்சிருக்க காய்கறிகள் எல்லாத்தையுமே போட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப சுருள வேக வேக வைக்கிற மாதிரி வதக்கிடாதீங்க காயை. சும்மா போட்டுட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம சாதத்தோடு சேர்ந்து காய்கறிகள் வேக போகுது இல்லையா? அப்போ நம்ம சுருளை வதக்கி விட்டோம்னாக்க அது வேகிறதுக்கும் இதுக்கும் ரெண்டும் சேர்ந்து காய்கறிகள் இருக்கிற இடமே தெரியாது. பார்க்கறதுக்கு பிளெயினாக தெரியும், குஸ்கா மாதிரி இருக்கும் அந்த பிரியாணி. அது நல்லா இருக்காது. அதனால் வந்து காய்கறிகளை ஓரளவுக்கு லேசாக பெரட்டி விடுங்க. ரொம்ப சுருளை வதக்கணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ காலிஃப்ளவர் எல்லா காய்கறியுமே போட்டாச்சு. இப்போ நம்ம ஓரளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். லேசாக அந்த சூடு ஏற்றுனா போதும் காய்கறிகளுக்கு. சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வந்து நம்மளுக்கு நெருப்பு அதிகமாக இருக்கும். கீழே வந்து சூடு அதிகமாக அதிகமாக காய்கறிகள் வந்து ரொம்ப துவண்டு போகும். அதனால் வந்து சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க தக்காளியை லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். இதை இன்னியுமே கொஞ்சம் சின்ன சின்னதாக நறுக்கிக்கோங்க. நான் கொஞ்சம் பெருசாக நறுக்கிட்டேன். இந்த தக்காளியோட புளிப்பு தான் இந்த இதுக்கு வந்து நம்ம அதனால் ஒரு 3 தக்காளி அளவுக்காவது கொஞ்சம் போடுங்க. ஒரு அரை கிலோ நம்ம போய் செய்ய போகிறோம்னாக்கா ஒரு 3 தக்காளி போடுறதுல தவறு இல்லை. ஏன்னா இதுக்கு புளிப்பு சுவை எதுவுமே கிடையாது, எந்த ஒரு இதுவுமே கிடையாது. இந்த தக்காளியோட புளிப்பு சுவை மட்டும்தான். அதனால தான் ஒரு 3 தக்காளி சேர்க்க சொல்கிறேன்.
இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இஞ்சி பூண்டு விழுது நம்ம போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு விழுது. இந்த இஞ்சி பூண்டு விழுதோட லேசாக அந்த வாசனை, பச்சை வாசனை போகிறதுக்கு மட்டும் கொஞ்சம் நல்லா வந்து அந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் காய்கறிகளோட சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுக்குங்க. அப்போ தான் வந்து அதோட பச்சை வாசனை போகும். இல்லைன்னா கொஞ்சம் திரண்டு திரண்டு நம்மளுக்கு சாதத்துலேயே ஒரு மாதிரி தெரியும். அதனால் வந்து அதோட வாசனை போகிறதுக்காக நான் வந்து கொஞ்சம் காய்கறி அந்த சிம்மில் தான் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருக்கேன். அதனால் வந்து தீ வந்து கம்மியாக தான் இருக்கும். அதனால் காய் வந்து ரொம்ப துவண்டு வேகாது. அதை இப்போ நல்லா கிளறின பின்னாடி நம்ம இதுக்கு சேர்க்க போகிற அடுத்த பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான பொருள். இந்த பொருள் சேர்க்கறதுனால தான் இந்த சாதம் வந்து நம்மளுக்கு நைஸாக சாப்பிட்றதுக்கு அந்த சுவை கொடுக்குது. இந்த தயிர் தான். இந்த தயிர் வந்து நம்ம ஒரு 200 கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கணும். கொஞ்சம் கெட்டியான தயிராக சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான தயிராக எடுத்துக்கோங்க. ரொம்ப புளிப்பான தயிராக எடுத்துக்கிறாதீங்க, கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். நான் வந்து காலையில் ஊற்றி வச்சுன்றனால ரொம்ப புளிக்கலை, கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் எடுக்கும்போது சாயந்தரம் காலையில் ஊற்றுனது சாயந்தரம் பண்ணுற மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருக்க தயிரை மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதோட காரத்துக்கு இந்த பிரியாணிக்கு தேவையான மசாலா வந்து நான் பாக்கெட்டில் கடைங்களில் விற்கக்கூடிய அந்த பிரியாணி மசாலா பாதியும் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மசாலாவும் நான் சேர்த்து போட்டிருக்கேன். போட்டுட்டு இந்த காரன்ற வரையில் உங்களுக்கு நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்களோ, உங்கள் வீட்டில் எப்படி காரம் யூஸ் பண்ணுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த மிளகாத்தூளை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். அது வந்து உங்களோட விருப்பம். இது என்னோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த மிளகாத்தூள் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த காய்கறிகளுக்கு தேவையான உப்பு போட்டு நம்ம கிளறிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு போட்டால் தான் அந்த காய்கறிகள் வந்து உப்பு பிடிச்சி அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். இல்லைனாக்க நம்மளோட சாதத்தோட மட்டும்தான் உப்பு சேர்ந்துருக்கும், காய்கறிகளில் உப்பு சேராமல் சல்லுன்னு இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ இது அரிசின்னு பார்த்தீங்கன்னா நான் பிரியாணி மசாலா பண்ணுற பிரியாணி அரிசியெல்லாம் எடுத்துக்கல, நம்ம சாதம் வைக்கக்கூடிய அந்த ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த உலக்குக்கு ஒரு உலக்கும் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கும் எங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ அரிசி போடணுமோ அது மாதிரி போட்டுட்டு 1க்கு 1க்கு 2ன்ற வீதத்தில் எடுத்துக்கோங்க. வீட்டு அரிசியாக இருந்தாக்க நீங்கள் மற்ற பிரியாணி அரிசி எந்த அரிசி யூஸ் பண்ணாலும் 1க்கு 1.5ன்ற வீதத்தில் எடுத்துக்கோங்க. நீங்கள் எதில் மெஷர் பண்ணுறீங்களோ அதில் வீட்டு அரிசியாக இருந்தால் 2, மற்ற பிரியாணி அரிசியாக இருந்தால் 1.5, அந்த கணக்கில் நீங்கள் தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கணும். கொதித்த பின்னாடி தான் நம்ம அடுத்து நம்ம போட்டு மூடி வைக்கணும். இதுலேயே நம்ம வந்து புதினா கொத்தமல்லியை முன்னாடியே போடுறதுக்கு மறந்துட்டேன். இப்போ போட்டால் ஒன்றும் தவறு இல்லை. கொஞ்சம் வதக்கி விட்டாக்கா கொஞ்சம் இன்னி அதோட சுவை நல்லாயிருக்கும். அந்த மீல் மேக்கரையும் போட்டுட்டேன். இந்த ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருந்தேன் எல்லா புதினா கொத்தமல்லி அதையும் போட்டுட்டேன். இந்த சாதத்துக்கு தேவையான உப்பையும் நீங்கள் சரி பார்த்துக்கோங்க. இந்த உப்பு குடிச்சு பார்க்கும்போது கொஞ்சம் உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அது சாதம் வரும்போது கரெக்டான பதமாக இருக்கும். இப்போ இதை நான் குடிச்சு பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிறதுனால தனி மிளகாத்தூள் வந்து அந்த ரெட் சில்லி பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த காரம் மட்டும் நான் சொல்லிட்டேன் முன்னாடியே, உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க, கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சு சாதமும் அந்த தண்ணியும் கரெக்ட் லெவலில் இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு அரை லெமன் வந்து பாதியாக கட் பண்ணிவிட்டு, ஒரு லெமனில் பாதியை கட் பண்ணிவிட்டு அதில் இருக்க விதையெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கரண்டியை வச்சு இப்படி குத்தி குத்தி விட்டிங்கன்னா அந்த சாதமும் இந்த தண்ணியும் கரெக்ட் லெவலில் இருக்குது பாருங்கள். மேலே தண்ணியே இல்லை, சாதம் மட்டும்தான் தெரியுது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தம் போட்டாலும் சரி, குக்கர் மூடியை எது யூஸ் பண்ணுறோமோ அதை வந்து இந்த ஸ்டேஜில் கரெக்டாக போடலாம். அப்போ தான் நம்மளுக்கு குழையாம சாதம் உதிரி உதிரியாக நல்லா பொழு பொழுன்னு வரும். இப்போ வந்து நம்ம விசிலை போட்டு, நான் இன்றைக்கி விசில் விட போகிறதில்ல, ஒரு 10 நிமிஷம் வந்து சிம்லே வச்சுட்டு அப்படியே நம்ம விசில் விடாமல் அப்படியே இறக்கிட்டு சாப்பிட போகிறேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ, நீங்கள் விசில் போடணும்னாலும் ஒரு 3 விசில் விட்டுட்டு நம்ம இங்கே தம்மெல்லாம் போன பின்னாடி எடுத்து பார்க்கலாம். இப்போ வந்து நான் இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து நான் தொட்டு எடுத்தேன், தம்மெல்லாம் போயிடுச்சு. இப்போ பாருங்கள், திறந்து காமிச்சிருக்கேன். சூப்பரான ஒரு வெஜிடேரியன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், சாதம் நல்லா உதிரி உதிரியாக பல பலன்னு நல்லா அடியும் பிடிக்கல, நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா கலர் பார்த்தீங்க பாருங்கள். கடைங்களில் வாங்கக்கூடிய அந்த பிரியாணி மாதிரியே சூப்பராக இருக்குது. இதே அளவுகளோட நீங்களும் உங்கள் வீட்டில் வெஜ் பிரியாணி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக உங்களுக்கு சர்வ் பண்ணி காமிச்சிருக்கேன். சூப்பரான வெஜ் பிரியாணி தயார். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.